இப்போ நான் தான் விளையாடுவேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் தேவையில்ல, இப்போ நான் தான் விளையாடணும்.
நானும் விளையாடணும். அது வேணா ஒரு போட்டி வச்சுப்போம்.
என்ன போட்டி?
என்னன்னு யோசிச்சு வை, அது வரைக்கும் நான் விளையாடுறேன்.
சரி. ஓய், யாரை மாத்த பார்க்குற? சின்சான் கூட யார் விளையாடணும்னு சின்சான் தான் முடிவு பண்ணும்.
எப்படி
எப்படின்னு யோசி.
அது வரைக்கும் நீ விளையாட போறியா?
ஆமா.
தங்கச்சி அண்ணன் என்னோட ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணியிருப்ப. தம்பிங்கிறதால இப்போ என்னோட ட்ரிக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹேய், எங்க தேடுறது? ரெண்டு பேர் படிக்காம என்ன பண்றீங்க?
சின்சான் கூட யாரு விளையாடுறதுன்னு பேசிட்டு இருக்கோமா?
கடைக்கு போய் எனக்கு யார் தேங்காய் வாங்கிட்டு வராங்களோ அவங்க தான் விளையாடணும்.
எங்களுக்கு படிப்பு தான் முக்கியம்.
எங்களுக்கு படிப்பு தான் முக்கியம்.
என்ன படிச்சீங்கன்னு கேட்பேன்.
ஐயோ, சரி, நான் கடைக்கே போறோம்.
சரி, நாங்க கடைக்கே போறோம்.
என் கூட விளையாடுவீங்கன்னு பார்த்தா என்ன வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. என்னமோ போங்கடா, நானே தான் விளையாடணும் போல. இது யாரு இங்க நின்று பார்த்துட்டு இருக்கிறது? ஏய்
ஏ
ஏய், இங்க வா,
தொடாத தொடாத, ஏய் தொடாத இருக்கேன்.
என்கிட்ட வா.
பண்ணாத, டச் பண்ணாத.
வா ஈ
ஆழியா, ஏய் என்னடா இது? பெட் மேல உச்சா போய் வச்சிருக்கு.
நோ, நானா? நான் இல்ல.
உங்களை பெட் மேல ஏத்தாதீங்கன்னு சொன்னேனா இல்லையா? மரியாதை அதை எடுத்து கீழே இறங்குங்க. எங்கனோ மொதிக்குதுங்களோ பாரு.
ஏ
ஏய், பின்னாடி போது புடி.
ஏ பின்னாடி போது பாருடா. ஏ கியூட்டா இருக்குல்ல.
டேய் கத்தாதீங்க, தூங்கிட்டு தானே இருக்கேன்.
சின்சான், இங்க வா.
ஏ
சின்சான்,
டேய் கத்தாதீங்க,
மா, மேலே விளையாட மாட்டேங்கிறீங்க, கீழே விளையாட விட மாட்டேங்கிறீங்க. நாங்க வேற எங்க தாம்மா விளையாடுறது? நீ வாடி சொல்லும். ஏய், அழகா இருக்குல்ல நாய்க்குட்டி. ஏ
சொல்லிட்டே இருக்கேன். ஏய்
எந்த ஊர் காரியா இருப்பா இந்த கட்டு கட்டறா? நாம அமைதியாவே இருப்போம், அதுதான் நல்லது.
ஏய், நான் தான்டா தண்ணி ஊத்துவேன்.
ஓய், நான் தான் தண்ணி ஊத்துவேன்.
இல்ல இல்ல, நான் தான் தண்ணி ஊத்துவேன். போடா.
ஐயா, நான் தான் தண்ணி ஊத்துவேன்.
நான் தான்டா தண்ணி ஊத்துவேன்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
சின்சான குளிப்பாட்டிட்டு இருக்கோமா?
ஆமாமா.
ஷின்சான குளிப்பாட்டுறீங்களா? இதுங்களை குளிப்பாட்டவே ஒரு ஆள் வேணும்.
அகில், நான் தான் குளிப்பாட்டுவேன்.
இதுங்க போய் அந்த நாயை குளிப்பாட்டுதா?
நாளைக்கு நீ குளிப்பாட்டிக்கோ.
இல்ல இல்ல, முடியாது.
பாவம் அது. ஏய் குளிப்பாட்டுறேன்னு கொன்றாதீங்க, பத்திரமா எடுத்துட்டு வாங்க. ரொம்ப நேரம் தண்ணிலாம் விளையாடக்கூடாது. வெளியே வா,
நீங்க போங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம்.
வெளியே வா.
போங்கம்மா போங்கம்மா, வரோம் வரோம். ரொம்ப நாள் கழிச்சு குளிச்சிருக்க போல.
இருக்கலாம் போல.
தொடச்சிட்டு நான் தான் மேக்கப் போடுவேன்.
நான் தான் போடுவேன்.
நான் தான் போடுவேன்.
ஆயா, நான் தான் டச் பண்ணுவேன்.
உனக்கு வேணா நீயே தொடச்சிக்கோ, நான் தான் மேக்கப் போடுவேன்.
நீ டச்சுக்கோ. நான் தான் மேக்கப் போடுவேன்.
வேணாம், நான் தான் மேக்கப் போடுவேன்.
நான் தான் போடுவேன்.
நான் தான் மேக்கப் போடுவேன்.
நான் தான் மேக்கப் போடுவேன்.
நான் தான் மேக்கப் போடுவேன்.
நான் தான் மேக்கப் போடுவேன். உன்னை இப்ப பாடுறா.
எவனாவது தொலைச்சி முதல்ல சாப்பாடை போடுங்கடா, பசிக்குது.
டேய்,
எவ்வளோ நேரமா கடிக்கிறது? இவன் வேற பார்த்துட்டே இருக்கானே, பங்கு கேட்பானோ? போடா அப்படி, வயிறு வலிக்க போது. இவனும் வந்துட்டாளா, இன்னைக்கு சாப்பிட்டா மாதிரிதான்.
என்னடா பார்த்துட்டு இருக்க?
நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். பாவம் சின்சானால கடிக்கவே முடியல.
அவ்வளோதானே, இப்ப பாரு.
ஏய் எடுக்காத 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 எடுக்காத.
சாரி ஷின்சான், ஒரு நிமிஷம் இரு, நான் வந்துடுறேன். ஆ
சரி, வச்சுட்டியாவது கடிப்போம்.